நண்பா, அழுவ மீன் வந்து கொதிச்சுட்டு இருக்கு சட்டியில் பாருங்க. நண்ப நம்ம கல்கத்தா நண்பன் தான் வந்து செம்மையாக வெறித்தனமாக அழுவ மீன் சமைச்சிருக்கான். அப்படியாக நம்ம இப்போ சாப்பிட போகிறோம் நண்பா. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பொன்னி அரிசி சோறு, சரியா, ரைஸ். நெக்ஸ்ட்டு கமகமன்னு மணக்கிற அழுவ மீன் குழம்பு. நம்ம கல்கத்தா ஸ்டைல் வந்து குழம்பு சொல்லும்போது எனக்கு நாக்கில் தண்ணி ஊறுது. உண்மையிலே கார சாரமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கனவா ஃப்ரை. இன்னைக்கு ஒரு புடி வாங்க சாப்பிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சோறு, தேவைக்கு ஏற்ற மாதிரி சோறு, ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து மீன் குழம்பு. அதாவது இது வந்து அழுவ மீன், அழுவ மீன் குழம்பு. இதில் வந்து நான் வந்து என்ன தேடுறேன் அப்படின்னா இந்த குடல் பகுதி சைடு, அது வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்டியாக. சரி போதும். இது வந்து இவங்க வந்து ரொம்ப லிக்விடாக வச்சுருக்காங்க, என்ன சொல்ல, ரொம்ப தண்ணியாக இருக்குது. ஓகே, இது நல்லா தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கனவா ஃப்ரை, ஓகேவா? இதை கொண்டை எடுத்துரும், அவ்வளோதான். இதை இப்போது சாப்பிட்டு பொழிச்சிறக்க போகிறோம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நேரம் நான் சோத்துக்கு போய் நேரம் மீனுக்கு போயிட்டோம். இது வந்து அழுவ மீன், அல்வா துண்டு மாதிரி தான் இருக்கும். ம் ம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், சூடாக இருக்கும். இப்போ குழம்பு டேஸ்ட். ம் அருமை அருமை அருமை. நெக்ஸ்ட் கனவா ஃப்ரை, காரசாரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம் உண்மையிலே தரமான ஒரு சாப்பாடு. கொஞ்ச நாளுக்கு பிறகு சாப்பிட்ருக்கேன். அது போட்டில் வச்சு சாப்பிடணும் தெரியுமா? போட்டில் வச்சு சாப்பிடும்போது அந்த ருசி தெரியுமா, இன்பமாக இருக்கும். தாறு மாறு தக்காளி சோறு. இப்போ நம்ம இந்த சாப்பாடு நமக்கு இன்னைக்கு அன்னதானமாக வழங்கியது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜோப்ரா போர்ட் வடக்கு நண்பர்கள், கல்கத்தா நண்பர்கள். உண்மையிலேயே நல்லா இருக்குது. ரொம்ப நாளுக்கு பிறகு நம்ம ஜெஸ்கின் போட்டில் வந்து நண்டு சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்ருக்கேன், தாறு மாறு தக்காளி சோறு. அவ்வளோ நண்பா நான் சாப்பிடுவேன். Thank you so much. அப்படியாக நண்பா திருப்திகரமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ட ஒரு திருப்தி. நம்ம எந்த ஃபைவ் ஸ்டாரில் கடல் காற்று, அந்த போட்லையும் சாப்பிட்ற அந்த காரசாரமான சாப்பாடு உண்மையிலேயே செமையாக இருந்துச்சு. சாப்பிட்டு ஒரு மனுஷன் போதை ஆகுறான்னு சொல்கிறான்னா நான் தான் உண்மையிலேயே சாப்பிட்டு போதை ஆகிட்டேன் நண்பா. முடியல என்னால், அவ்வளோ. Thank you.